முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்கள் சிலருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. ஈரானின் அதிரடி தாக்குதல், இஸ்ரேலில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை. போர் குற்றச்சாட்டு விசாரணைக்கு அனுர அரசாங்கத்தை வலியுறுத்துங்கள், ஜெய்சங்கரிடம் கோரிக்கை. சம்பத் வங்கியின் விசேட அறிவிப்பு. அரசியல்வாதிகளின் சலுகைகள் தொடர்பில் அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானம். மதுபான சாலைகளுக்கு பூட்டு. அரசுக்கு இருக்கும் சிறந்த மாற்று வழி, சஜித் எடுத்துரைப்பு. அனுரகுமார திசாநாயக்கவை கௌரவ பெயர்களினால் விளிக்க வேண்டாம் என கோரிக்கை. அஸ்வெசும இரண்டாம் கட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடர்பில் வெளியான தகவல். கொழும்பு பங்குச் சந்தையில் சடுதியாக ஏற்பட்டுள்ள மாற்றம். கொழும்பு பங்குச் சந்தையில் சடுதியாக ஏற்பட்டுள்ள மாற்றம். பங்குச் சந்தையில் வளர்ச்சி ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன்படி கொழும்பு பங்குச் சந்தையில் அனைத்து பங்கு விலை சுட்டெண் ASPI 137.86 புள்ளிகளால் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த பங்கு விலை சுட்டெண் அதிகரிப்பு நேற்று பதிவாகியிருக்கின்றது. அதன்படி நாள் பரிவர்த்தனைகளின் முடிவில் அனைத்து பங்கு விலை குறியீட்டு மதிப்புகளும் 11,992.91 அலகுகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. மேலும் அன்றைய வர்த்தகம் 3.5 பில்லியன் ரூபாவாக பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானின் அதிரடி தாக்குதல், இஸ்ரேலில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை. இஸ்ரேலில் உள்ள இலங்கை பிரஜைகள் அனைவரும் மறு அறிவிப்பு வரும் வரை பாதுகாப்பான இடங்களில் இருக்குமாறு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விசேட அறிவிப்பை இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமால் பண்டார தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலை நோக்கி ஈரான் ஏவுகணை தாக்குதலை நடத்தி வருவதாகவும் இஸ்ரேல் மீது சுமார் 400 ஏவுகணைகளை ஈரான் ஏவியுள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. லெபனான் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்திய இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஈரான் இந்த தாக்குதலை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலில் உள்ள இலங்கை பிரஜைகள் தேவையற்ற பயணங்களிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்ளுமாறும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் அதேவேளை அத்தியாவசிய உணவு, மருந்து, தண்ணீர் ஆகியவற்றை அருகில் வைத்துக் கொள்ளுமாறும் இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் வலியுறுத்தியிருக்கின்றார். இலங்கை பிரஜைகளை போன்று இஸ்ரேலியர்களை எச்சரிக்கையாக இருக்குமாறும் பாதுகாப்பு படை வீரர்களின் அறிவுறுத்தல்களின்படி நடக்குமாறும் இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. போர் குற்றச்சாட்டு விசாரணைக்கு அனுர அரசாங்கத்தை வலியுறுத்துங்கள், ஜெய்சங்கரிடம் கோரிக்கை. இலங்கையில் புதிதாக ஆட்சி அமைத்துள்ள அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தை போர்க்குற்ற விசாரணைக்கு முழுமையாக ஒத்துழைக்குமாறு வலியுறுத்த வேண்டும் என இந்திய வெளிவிவகார அமைச்சரிடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் எஸ். ராமதாஸ் அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சர் எஸ். ஜெய்சங்கரிடம் மேற்கண்டவாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
எதிர்வரும் 4ஆம் திகதி இந்திய வெளிவிவகார அமைச்சர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ள நிலையிலேயே ராமதாஸ் தனது எக்ஸ் தளத்தில் இதனை குறிப்பிட்டிருக்கின்றனர். இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தும் நோக்குடன் மேற்கொள்ளப்படும் இந்த விஜயம் இலங்கை தமிழர்களுக்கு பயனும் அதிகாரமும் அளிக்கும் வகையில் அமைய வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் போர் முடிவடைந்து 15 ஆண்டுகள் நிறைவடைகின்ற போதிலும் போர் குற்றங்களுக்கு காரணமானவர்கள் இதுவரை தண்டிக்கப்படவில்லை. அரசியலமைப்பின் 13ஆம் திருத்தத்தின்படி தமிழர்களுக்கு அதிகாரம் அளிக்க வேண்டும் என இந்தியா வலியுறுத்தியுள்ள போதிலும் எந்த பயனும் ஏற்படவில்லை. எனவே மாறி மாறி ஆட்சி செய்த பாரம்பரிய கட்சிகள் அல்லாத கட்சியைச் சேர்ந்த ஒருவர் தற்பொழுது ஆட்சிக்கு வருகை தந்திருக்கின்றனர். ஆகையால் பிரிக்கப்பட்ட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை இணைத்து தேர்தல் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையையும் இலங்கை ஜனாதிபதியிடம் முன்வைக்க வேண்டும். அத்துடன் இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் குறித்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் விசாரணைக்கு முழுமையாக ஒத்துழைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்திடம் இந்திய வெளிவிவகார அமைச்சர் வலியுறுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். சம்பத் வங்கியின் விசேட அறிவிப்பு. வங்கி மோசடி நடவடிக்கைகள் குறித்து தமது வாடிக்கையாளர்களுக்கு சம்பத் வங்கி விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டிருக்கின்றது. இது தொடர்பில் சம்பத் வங்கி அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. அந்த அறிக்கையில் வங்கி மோசடி நடவடிக்கைகள் தொடர்பான சம்பவங்கள் அதிகரித்து வருவதை நாங்கள் அவதானிக்கும் போது பின்வருவனவற்றை உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றோம். உங்கள் தனிப்பட்ட தகவலை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். தயவு செய்து உங்கள் கடவுச்சொற்கள், பின் இலக்கங்கள், OTP இலக்கங்கள் போன்ற இரகசிய தகவல்களை எந்த சூழ்நிலையிலும் மூன்றாம் தரப்பினருடன் பகிர்வதை தவிர்த்து கொள்ளவும். கணக்கு உள்நுழைவு கட்டுப்பாடு. உங்கள் கணக்குகளை இயக்க மூன்றாம் தரப்பினரை அனுமதிக்காதீர்கள். ஏனெனில் அதிகாரம் அளிக்கப்படாத கொடுக்கல் வாங்கல்கள் நிகழும் பட்சத்தில் நீங்கள் அதற்கு பொறுப்பேற்க வேண்டியதுடன் சட்ட அமுலாக்கல் முகவராண்மைகளுடன் ஒத்துழைக்க வேண்டப்படுவீர்கள் என்பதை தயவு செய்து கருத்தில் கொள்ளவும் என கூறப்பட்டுள்ளது. இதேவேளை சமூக வலைதளங்களில் பரவி வரும் சமூக நலன்புரி திட்டங்களை முன்னெடுக்க சம்பத் வங்கிக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அரசியல்வாதிகளின் சலுகைகள் தொடர்பில் அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானம். நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அமைச்சர்களுக்கான கொடுப்பனவுகள் மற்றும் சலுகைகளை குறைக்க இலங்கையின் புதிய அரசாங்கம் தீர்மானித்திருக்கின்றது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு சம்பளம், கொடுப்பனவுகள், ஓய்வூதியம், குடியிருப்புகள், வாகனங்கள், ஊழியர்கள், அலுவலக உபகரணங்கள் மற்றும் பாதுகாப்பு பணியாளர்கள் என பல்வேறு உரிமைகள், கொடுப்பனவுகள் மற்றும் சலுகைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதற்காக ஆண்டுதோறும் கணிசமான செலவை அரசாங்கம் ஏற்க வேண்டியிருக்கின்றது. அத்துடன் தற்போதைய நிதித்திறனில் இந்த பெரிய செலவினத்தை குறைக்க வேண்டியதன் அவசியத்தை அரசாங்கம் வலியுறுத்தி இருக்கின்றது. இதன்படி நீதி, பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் என்ற வகையில் பிரதமர் ஹரணி அமரசூரியவினால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. இது தொடர்பிலான பரிந்துரைக்க குழு ஒன்றும் அமைக்கப்பட்டிருக்கின்றது.
மதுபான சாலைகளுக்கு பூட்டு. நாளைய தினம் நாடு முழுவதிலும் மதுபான சாலைகள் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. உலக மது ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு இவ்வாறு மதுபான சாலைகள் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் MJ Gunasiri இந்த விடயத்தை அறிவித்திருக்கின்றார். நாளைய தினம் சட்டத்தை மீறி செயல்படுவோர் தொடர்பில் அவதானம் செலுத்தி நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. சட்ட மீறலில் ஈடுபடுவோர் தொடர்பில் 1913 என்ற இலக்கத்திற்கு அழைப்பினை ஏற்படுத்தி முறைப்பாடு செய்ய முடியும் எனவும் மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் அறிவித்திருக்கின்றார். அனுரகுமார திசாநாயக்கவை கௌரவ பெயர்களினால் விழிக்க வேண்டாம் என கோரிக்கை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை மேன்மை தாங்கி அதிமேதகு என விழிக்க வேண்டாம் என தேசிய மக்கள் சக்தியின் சிரேஷ்ட உறுப்பினர் KD Lalkantha கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார். அனுரகுமார ஜனாதிபதியாக பதவி வகித்தாலும் அவரை தோழர் என அழைக்க முடியும் என தெரிவித்திருக்கின்றனர். தேசிய பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியின் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். தற்பொழுது இந்த நாட்டின் ஜனாதிபதியாக கடமையாற்றி வரும் அனுரகுமார திசாநாயக்கவை ஜனாதிபதி அனுரகுமார என விழிக்க முடியும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். எங்களது ஜனாதிபதி அதிமேதகு மேன்மை தாங்கிய உள்ளிட்ட கௌரவ பெயர்களினால் விழிக்க வேண்டிய அவசியம் இல்லை என லால்காந்த குறிப்பிட்டிருக்கின்றார். அஸ்வெசும இரண்டாம் கட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடர்பில் வெளியான தகவல். தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளமையினால் 2 மாதங்களாக அஸ்வெசும இரண்டாம் கட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. இரண்டாம் கட்டத்துக்காக 4,55,697 விண்ணப்பங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றில் நுவரெலியா மற்றும் பதுளை மாவட்டங்களிலிருந்து அதிகளவான விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கின்றன. இரண்டாம் கட்டமாக ஜூலை 31ஆம் தேதி தகவல் கணக்கெடுப்பு பணியை முடிக்க திட்டமிடப்பட்டிருந்தது. இதனிடையில் ஜனாதிபதி தேர்தல் காரணமாக கணக்கெடுப்பு பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டதாகவும் நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளதால் இந்த பணி மேலும் தாமதமாகும் எனவும் மாவட்ட செயலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இத்திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் கீழ் கிட்டத்தட்ட 4 லட்சம் பயனாளிகள் தேர்வு செய்யப்பட இருக்கின்றனர். இது தொடர்பில் நலன்புரி பலன்கள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்னவிடம் மேற்கொண்ட விசாரணையில் தேர்தல் காரணமாக இது தொடர்பிலான கணக்கெடுப்பு பணிகளை நிறுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளதாக தெரிவித்திருக்கின்றனர். அரசுக்கு இருக்கும் சிறந்த மாற்று வழி இதுதான், சஜித் எடுத்துரைப்பு. ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய மக்கள் கூட்டணியும் மாத்திரமே நாட்டின் வங்குரோத்தை மாற்றியமைக்க தற்போதைய அரசுக்கு இருக்கும் ஒரே மாற்று வழியாகும் என முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கின்றனர். மகரகமவில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே சஜித் பிரேமதாச மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருக்கின்றனர். நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் எதிர்கொள்ளும் சவால்கள் இருக்கின்றன.
நாட்டுக்கு தீர்வுகளை வழங்கும் பொறுப்பு வெற்றி பெற்ற அணியினருக்கு போலவே தோற்கடிக்கப்பட்ட அணியினருக்கும் காணப்படுகின்றன. இந்த பொறுப்பை நிறைவேற்ற அனைவரும் தயாராக வேண்டும். மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் மற்றும் சவால்களுக்கு தீர்வுகளை வழங்கும் குழுவாக அவர்கள் மாற வேண்டும். வெற்றி பெற்றவர்களிடம் மட்டும் பொறுப்புகளை ஒப்படைப்பது வங்குரோத்தான நாட்டுக்கு ஏற்புடையதல்ல. இதற்காக அனைவரும் கைகோர்க்க வேண்டும். நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தில் எதிர்க்கட்சி முன்னோடியான வேலை திட்டத்தை கொண்டிருக்கிறது. அதிலிருந்து பின்வாங்க முடியாது. இந்த நாடு அனைவருக்கும் சொந்தமானது. பிரச்சனைகளை தீர்க்கும் சக்தியாகவே ஐக்கிய மக்கள் சக்தி பொது தேர்தலில் போட்டியிடுகின்றது. இந்த வெற்றி பொது வெற்றியாக அமைய வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றனர். முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்கள் சிலருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்கள் மூவருக்கு அரசாங்க பங்களாக்கள் கையளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், நீதித்துறை, மாகாண சபைகள், உள்ளூராட்சி மற்றும் தொழிலாளர் அமைச்சுகளின் வட்டாரங்கள் இதனை தெரிவித்திருக்கின்றன. 10 அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்கள் வீடுகளை கையளிப்பது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் அந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சுக்களுக்கு முன்னால் வழங்கப்பட்ட அரச பங்களாக்களின் எண்ணிக்கை 50 எனவும் கூறப்படுகின்றது. பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், நீதித்துறை, மாகாண சபைகள், உள்ளூராட்சி மற்றும் தொழிலாளர் அமைச்சு அனைத்து அரசாங்க பங்களாக்களையும் உடனடியாக ஒப்படைக்குமாறு முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்களுக்கு அண்மையில் அறிவித்திருந்தது. இதற்கமைய பங்களாக்களை ஒப்படைக்காத முன்னாள் அமைச்சர்களுக்கு எதிராக எதிர்காலத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சின் பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றனர்.